அதாவது ஒரு ஆண் மகன் ஒரு மகள் விஷயத்துல வரக்கூடிய ரோசம் மனைவி விஷயத்துல வராது. ஒரு மகள் விஷயத்துல வரக்கூடிய ரோசம் மனைவி விஷயத்துல வராது. அது ஒரு செய்தியின் மூலம் நம்ம புரிஞ்சுக்கலாம் فاطمه ரதியல்லாஹி அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வராது. வந்து சொல்றாங்க தந்தையே மக்கள் என்ன பேசுறாங்க தெரியுமான்னு கேட்டாங்க. ரசூலங்க கேக்குறேன் என்ன பேசுறாங்க அப்படின்னு அல்லது நேராடியா சொல்றார். அன்னக்க லா தக்ழபு

மனைவிட்ட இரண்டாம் திருமணம் பேசுற எல்லா தந்தைக்கும் என்ன கோபம் வரும் மனைவிட்டை போய் இரண்டாம் திருமணம் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க ஆனா மகளுக்கு மகள் இருக்கக்கூடிய அந்த கணவர் என்ன திருமணம் முடிக்க போக கூட கொஞ்சம் ரோசம் வரும் விளக்கம் சொல்லுவாங்க வசதி இருக்கணுமா இல்லையா ரெண்டாவது திருமணம் இஸ்லாம் கொடுத்தா இருக்குது வசதி இருக்கணுமா இல்லையா முதலாவது தீன் இருக்கணும் தொழுகை இருக்கணும் சுண்ண தொழுகை இருக்கணும் அப்படி அந்த இடத்துல எல்லா சட்டமும் மனைவி இவருக்கு என்ன சட்டம் எல்லாம் சொன்னா அத்தனை மகள் விஷயத்துல என்ன அதை சொல்லுவார் நம்ம பாக்குறோம் ரசூல் சலல்லா அப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஏறி மக்களுக்கு மத்தியில் ஒரு உரை நிகழ்த்தினார்கள் இன்னி லஸ்து ஹல்லிலு ஹராமன் வலா உஹர்ரிமு ஹலாலன் நான் வந்து ஹலால் ஹராமாக்கும் வரல ஹராமை ஹலாலாக்கும் இல்லை ஆனால் அலி எனக்கு ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருந்தாரு அதை எப்படி சொல்றாருன்னா ரபி இப்னு ஆஸ் எனக்கு ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருந்தார் ஜைனப முடிச்ச நேரத்தில் அந்த ஒப்பந்தத்தை அவர் என்ன செஞ்சார் முறையாக நிறைவேற்றினார் ஆனால் அலி என்ன செய்யல அதை நிறைவேற்றவில்லை என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க அல்லாவுடைய எதிரியுடைய மகளும் தூதருடைய மகளும் ஒரே வீட்டில் என்ன செய்ய மாட்டாங்க ஒன்று சேரமாட்டார்கள் அவருடைய மார்க்கத்தில் சோதனை ஏற்படுவதை நான் பயப்படுகிறேன் மார்க்கத்தில் குழப்பம் ஏற்படுவதை பயப்படுகிறேன் சொன்னாங்க இந்த செய்தியில் ரசுல்லா ஒரு மெசேஜ் சொல்றாங்க ஒரு தந்தை என்ன செய்யலாம் ஒரு மகளை திருமணம் முடிக்கிற நேரத்துல அந்த மகளுடைய மனநிலையை கருதி அவங்களுடைய உடல்நிலையை கருதி அவங்களுடைய சூழ்நிலையை கருதி அந்த சமுதாயத்துடைய நிலையை கருதி என மகள் இருக்கிற நேரத்தில் நீங்க என்ன செய்யக்கூடாது இன்னொரு திருமணம் முடிக்க கூடாது ஒப்பந்தம் பண்ணலாம் இந்த செய்தி என்ன செய்கிறது ஆதாரமாக இருக்குது யாரு தந்தை ஒரு ஒப்பந்தம் பண்ணலாம் அப்படி ஒப்பந்தம் பண்ணினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியில சொல்றாங்க நீங்கள் நிறைவேற்ற தகுந்த ஒப்பந்தங்களிலேயே உயர்ந்த ஒப்பந்தம் எது தெரியுமா எதன் மூலம் நீங்கள் உங்கள் மனைவியிடத்தில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டீர்களோ அந்த ஒப்பந்தங்கள் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எப்படி

இருந்தாலும் கூட இந்த இடத்துல என்ன செய்யும் இது வரும் எங்களுடைய அதாவது கணவன்மார் செய்யக்கூடிய பெரிய தவறுகள் நடக்க போறதும் இந்த ரோசத்தை என்ன செய்யறது கிளறி கொண்டிருக்கக்கூடிய பகுதி நான் எப்படி திருமணம் முடிப்பேன் அப்படி என்றது தேவையா இது நம்ம சரியா நம்ம சொல்றமா சொன்ன என்ன நடக்கும் மனைவிட்ட இயல்புல ஒரு ரோசம் என்ன செய்யும் வெளிப்படும் அது வரக்கூடாதா அது குருவான் அதிசுக்கு எதிரா யார் சொல்லி கொடுத்தது குருவான் அதிசுக்கு எதிரெல்லாம் கிடையாது அது இந்த ரோச உணர்வு பெண்களிடத்தில் இருந்தே ஆகும் என்பதற்கு பாத்திமா ரதி அல்லாஹா பெரிய ஒரு ஆதாரம் ரசூல் சல்லா உலக செல்லாம் அவர்கள்ட்ட உம்மு ஹபீபா ரதி அல்லாஹா வராங்க வந்த நேரத்தில் நீங்க வந்து என் சிஸ்டரை திருமணம் முடிச்சுக்கோங்கன்றாங்க சிஸ்டர் திருமணம் முடிக்க கூடாது என்ற அந்த சட்டம் வந்து அவங்களுக்கு தெரியாம அவங்க சொல்றாங்க சரியா அப்ப ரசூல் الله ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அவத்ஹிப் உங்களுக்கு நாங்கள் மறுமணம் செய்வது உங்களுக்கு விருப்புமா கேட்டாங்க ரசூல். அதான் உங்களுக்கு விருப்பம் இல்லையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அப்ப அதுக்கு உம்மு ஹபீபா என்ற பதில் சொன்னாங்கடா லஸ்து லக பமுகலியா நான் ஏற்கனவே தனிச்சவல இல்லை கேட்டான் நான் ஏற்கனவே ஒரு மனைவியா உங்களுக்கு இருந்திருந்தா நீங்க இப்படி சொல்றது நியாயம். ஏற்கனவே நீங்க பல திருமணம் முடிச்சிட்டீங்க. அதனாலதா நீங்க இன்னொரு முறை முடிக்க போறதா எனக்கு ஒரு செய்தி வந்தது. செய்தி அப்ப போய் ரசூலா அப்படி முடிக்கவே இல்லை யாரோ ஒருத்தர் செய்தியை பரத்தி விட்டாங்க ரசூலா அப்படி முடிக்கிற சிந்தனையே இருக்கல எனக்கு செய்தி வந்தது தான் நான் உங்களிடத்துல சொல்றேன் என தங்கச்சியை முடிச்சுக்கங்க அப்ப ரசூலா சலா அவளை சொல்ல கூடாதுன்றதையும் யார பத்தி செய்தி வந்ததோ அவங்களே எனக்கு முடிக்கிறதுக்கு என்னது தகுதி இல்லை என்ற செய்தியை ரசூலா சலா அவளை சொல்ல விளங்கப்படுத்திட்டாங்க காரணம் வந்து அவங்க அபு சலமாக்கும் எனக்கும் சுவைபா பாலூட்டிக்கிறாங்க அவட மகளை தான் என்ன செய்யறாங்க இப்படி சொல்றாங்கன்னு ரசூலா விளங்கப்படுத்திட்டாங்க இந்த இடத்துல என்ன முக்கியம் ரசூலங்க எப்படி கேக்குறாங்க அவ தொஹிப்பி நதாலி நீங்க இதை விரும்புறீங்க கேட்டாங்க அவங்க என்ன பதில் சொன்னாங்க லஸ்து லக்க விமுகலியா ஏற்கனவே நான் தனிச்சு இல்லையா ஏற்கனவே நான் தனிச்சு இல்லையேன்னு சொன்னாங்க இப்போ என்ன புரிஞ்சுக்கொள்ளா தேவையில்லாத ரோசங்களை கிளறக்கூடாது குடும்ப வாழ்க்கையில அது என்ன செய்யும் பாதிப்பை ஏற்படுத்தும் இது மார்க்க ரீதியாக கூட நல்லதல்ல அப்ப நாம என்ன செய்வோம்னா முடிக்க சும்மா பயிற்சி கொடுக்குறாங்களா அதுக்கு விலக சொல்றாங்க என்ன தெரியுமா இப்படி இப்படி சொல்லி சொல்லி வந்தா தான் ஒரு காலத்துல எக்ஸப்ட் மனைவியுடைய விருப்பத்தை யார் இதுல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்க ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாங்க அந்த இடத்துக்கு அடைய மாட்டார்கள் என்பதற்கு இந்த செய்தி எல்லாம் பெரிய ஒரு ஆதாரம் இந்த செய்தி எல்லாம் பெரிய ஒரு ஆதாரம் நாம எப்பையும் இன்னும் வரைக்கும் எனக்கு தாயா நீயா என்று வந்தால் மனைவி பார்த்து தாயா மனைவியாண்டு வந்தா தாய் தான் முக்கியம் யார் உங்கள்ட்ட கேட்டாங்க இதை இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் இதெல்லாம் பெண்களை பொறுத்த மனைவி என்பதை பொறுத்த வரைக்கும் உரிமை தேட அதாவது உங்கள் முகம் என் தான் என்ன செய்யணும் இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய உறவு தான் கணவன் மனைவி உறவு அப்படி இருக்கிற நேரத்தில் நம்மை நல்ல முறையில் நிர்வாகம் செய்து கொண்டு போகணுமே தவிர அதை புரிஞ்சு நம்ம நடத்தி கொண்டு போகணுமே தவிர எங்கேயாவது ஒரு சஹாபி இந்த மாதிரி சொன்ன தாயை எங்களை விட விரும்பினவங்க நபித்தோழர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நீயா இப்படி என்று வந்தா நான் இப்படித்தான் முடிவெடுப்பேன் எங்கேயாவது முடிவை சொல்லி கொண்டு பிரச்சனை ஏற்படுத்தின மாதிரி எங்கேயா கண்டிருக்கீங்களா இல்லை தாயுடைய நீங்க தாய் மீது காட்டக்கூடிய அன்பு வேறு மனைவி மீது காட்டக்கூடிய அன்பு வேறு ஒப்பிட்டு பார்க்குற அன்பு மகளா மகனாண்டு வந்தால் பிள்ளைகள் செய்வாங்க உனக்கு தாய் விருப்பமா தந்தை விருப்பமா இப்பயே ஆரம்பிச்சு விடுறது விளங்கிட்டா யார் முதலாவது உனக்கு விருப்பம் அப்ப தந்தை என்னோட தாய்க்கு ஒரு கோபம் அல்லது தாய் என்னோட தந்தைக்கு ஒரு கோபம் இது நல்ல பரிமுறையே இல்லை யாராவது வீட்டில் வந்து அப்படி கேட்டாலும் என் பிள்ளைக்கு ரெண்டு பேரும் விருப்பம் இப்படித்தான் சொல்லிக் கொடுக்கணும் என்ன பிள்ளைக்கு இரண்டு பேரும் விருப்பம் என்பதை என்ன செய்யணும் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டுமே தவிர நீயா நானா அந்த பழக்கத்தை என்றைக்கு என்ன செய்யக்கூடாது உருவாக்கவே கூடாது அது நல்ல நிர்வாகமும் அல்ல உள்ளத்துல இருக்கணும் எது முக்கியம் எது முக்கியத்துவம் இல்ல எங்க முக்கியம் எங்க முக்கியத்துவம் இல்ல இருக்கணுமே தவிர இந்த மாதிரி இதெல்லாம் இஸ்லாம நினைச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் நம்ம தாயை முட்படுத்துறோம் ஆனா அங்க வீட்டுல போய் கேட்டா வழங்கும் வீட்டுல போய் கேட்டா இந்த வார்த்தைக்கும் வசனத்துக்கும் தான் இங்க போராட்டமே தவிர வாழ்க்கையை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எதுவுமே இல்லை உண்மையிலே தாய்க்கு அப்படி நடக்கிறாங்க கேட்டா அப்படி இல்லை இதுக்கு நீங்க என்ன புரிஞ்சிக்கணும்னு சொன்னால் நம்ம எப்பொழுதும் வார்த்தை அளவில் உரிமை அளவில் இந்த ரோஸ் இதெல்லாம் غைரா இதோட சம்பந்தப்பட்ட பகுதி ரோசத்தோடு சம்பந்தப்பட்ட பகுதி இன்னொரு மனைவிய한테 இந்த உணவு வந்த நேரத்தில் அந்த பாத்திரத்தை உடைக்கிறாங்கன்னு சொன்னான் இன்னொரு மனைவியரத்துல அந்த பாத்திரத்தை உடைக்கிறாங்கன்னு சொன்னான் மகள் வந்து நீங்க வந்து கோபப்பட மாட்டீங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் பெண்கள் நீங்க இதை எப்படி அலंद கொள்ளணும் என்றால் எங்கெல்லாம் அவர்களுக்கு உரிமை உண்டு என்ற அடிப்படையில் அவங்க பேசுறங்களோ நீங்க அவங்க பக்கம் சாயனும் என்று எந்த இடங்கள் எல்லாம் பேசுறாங்களோ அந்த இடங்கள் எல்லாம் ரோசத்தின் விளைவாக ஏற்படக்கூடிய அம்சங்கள் இந்த இடங்கள்ல மௌனம்தான் சிறந்த நிர்வாகமே தவிர பதில் சொல்லி வழங்கப்படுத்த உலகத்துல ஒரு சிறந்த நிர்வாகமே கிடையாது என்பதை என்ன செய்ய வேண்டும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இதுக்கு ஒரு இன்னொரு அழகான ஒரு செய்தியை பாருங்க தன் பக்கம் நிக்கணும் என்று நினைப்பார்கள் ஒரு அழகான செய்தி இது ஒரு ரோசத்தோடு சம்பந்தப்பட்ட செய்தி வார்த்தை அதுல வரல

பாவம் செய்திருந்தால் நீங்கள் பாவம் செய்திருந்தால் நீ அதாவது நீங்கள் பாவம் செய்த ஃபைன் குந்தி அல் மம்தி பிஷை இம்மின ஜம்பி ஃபஸ்தக்ஃபிரில்லாஹ ஃபைனல் அப்த இதா தாப தாப அல்லாஹ் அலைஹி நீங்க ஒரு பாவம் செய்திருந்தால் அதுக்கு பின்னால் நீங்க இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் تعالی என்ன செய்வா மன்னிச்சிருவா அதனால நீங்க மன்னிப்பு கேளுங்க இல்ல ஃபைன் குந்தி பரியா நீங்கள் தூய்மையான பெண்ணாக இருந்தால் ஃபஸ யுபரி உகில்லா அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துவார் அப்படின்றா எவ்வளவு நீதியான வார்த்தை

எல்லாம் வசனம் எல்லாம் இறங்கி ஆயிஷா எல்லாம் தூய்மை இறங்கின பின்னால தாயும் தந்தையும் சொல்றாங்க ரசூல் சல்லா அலுவலம் அவர்களுக்கு எலும்பி நன்றி சொல்லுங்க அல்லாஹு உங்களை தூய்மைப்படுத்திட்டான் அதுக்கு ரசூல் சலாசல்ல எழுப்பி நன்றி சொல்லுங்க அப்படின்னா ஆயிஷா கேட்டாங்க அவருக்கு நாயே நன்றி சொல்லணும்னு கேட்டான் அவருக்கு ஏன் நன்றி சொல்லணும் நான் அல்லாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அவருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க ரசூல் சலாஹம் கோவப்படலை

நீ இந்த தவறு செஞ்சிருக்க மாட்டேன் யாரோ உன் மீது அவதூறு கட்டிக்கிறாங்க அதுல சந்தேகமே இல்லை அல்ல உன்னை நான் பக்கம் தான் யோசிக்காத அந்த இடத்துல தான் ஆயிஷா ரதினவர்கள் நன்றி செலுத்திருப்பாங்க நீங்க நடுநிலைய நின்றுக்க பாருங்க அது நடுநிலை குடும்ப விஷயத்துல சில இடங்கள் என்ன செஞ்சிடும் மனைவியுடைய உள்ளத்தை என்ன செஞ்சிடும் பாதிச்சிடும் இதுதான் கணவனுக்கும் தாய்க்கும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் வர பிரச்சனை நிறைய பேர் உறப்பில்லை நீதி தாயிட்ட போறது தாயிட்ட போய் விசாரிக்கிறது சரியா தாய்க்கு தான் தெரியும் நேர்மையானவன் எனக்கு ஒரு விஷயம் சொல்றான் உண்மையா இருந்தா நீங்க செஞ்சது பிள்ளைதான் தாயிட்ட நீ இப்படி பேசவாரியான்னு திருப்பி கேட்பான் அப்புறம் வெளியே போய் தாய் மாறிட்டான் முந்தியெல்லாம் நேர்மையா தான் இருந்தான் இப்ப நடுநிலாண்டா கூட கோவப்படுறான் இல்ல தாய் மாறிட்டான்னு சொன்னா நீ மாறிட்ட

இதுல ஏதோ புரிந்து விழா நடந்த நான் பாத்துக்கல நீ ஒண்ணு யோசிக்காத நான் தாயிட்ட பேசிக்கிறேன் இதுதான் பதில் அதை விட்டுட்டு அங்கே நீதிபதி இங்கே நீதிபதி நீதிபதியா நின்ற உடனே ரெண்டு பேர் தான் இவர் எதிரி யாரு இவர் மகன் இருக்கிறார் தானே மனைவிட்டே எதிரி தாயிட்டே எதிரி ஏன் நீ எங்க நீதிபதியா இருக்கணுமோ தான் நீதிபதியா இருக்கணும் எங்க நீ பாசக்காரராக இருக்கணுமோ அங்க பாசக்காரனாக மட்டும்தான் என்ன செய்யணும் இருக்கணும் உங்க ரெண்டு பேர்ட்டையும் அவர்கள் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா

அதுக்கு பிறகு ரெண்டு பேர்த்தையும் இவர் எதிரி ஆயிப்பாரு அதுக்கு பிறகு இவர் என்ன நினைக்கிறாரா இயல்பிலே நீதி குணம் எனக்கு ஏன் இப்படி ஆகிட்டு அப்படியே நினைக்கிறாங்க பிழை அன்புள்ள சகோதரர்களே உலக பெரிய கோடே கோட்டே என்ன செய்து ஒரு மாதத்துக்கு தள்ளி போடுகிறோம்டா காரணம் என்ன தெரியுமா கொஞ்சம் தள்ளி போறதுல சில பிரச்சனைகள் ஆறி போகும் சில பிரச்சனையோட உண்மைகள் வெளியே வரும் சில குற்றவாளி இயல்பா என்ன செஞ்சிருவாங்க வெளியே வந்துடும் விசாரிக்க முடியாம தள்ளி போற ஒரு பகுதி அது வேற ஆனா இப்படி ஒரு பகுதி இருக்கிறது என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் சச்சரவு பின்னால கோபங்கள் குரோதங்கள் என்ற காரணங்கள் இருப்பதை போல நீ எனக்கு உரிமை என்கின்ற பகுதியும் நிறைய என்ன செய்து இருப்பது இருக்குது என்பதை புரிந்து கொள்ளணும் எந்த அளவுக்கு நான் பாருங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு சாதாரண கலந்துரையால் நிறைய பேர் குடும்பங்களை சண்டையா முடிஞ்சிக்கா இல்லையா சாதாரண கலந்துரையா ரெண்டு பேரும் உட்கார்ந்தாலே அஞ்சு நிமிஷத்துல என்ன செஞ்சிடும் அது வந்து பெரிய சண்டையில வந்து முடிச்சு அது காரணம் என்ன தெரியுமா நம்ம வந்து எப்படி இதை நிர்வகிக்கணும் என்கின்ற அந்த தூர பார்வை இல்லாதனால உலகத்தையே நிர்வாகம் செஞ்சிருப்பாரு அங்க பெயிலியர் ஆயிடுவார் எப்படி சொன்னால் ரசூலுல்லாய் சல்லா அலி வல்லாம் வந்து ஆயிஷா ரசூல் சல்லா அலி வல்லாம் அவர்கள் ஆயிஷா அல்லாமலுக்கு முன்னுக்கால தலைவலின்னு சொல்றாங்க எனக்கு சரியான தலைவலியா இருக்குது அப்படின்னு சொல்ற வார அசா அப்படின்ற ஒரு பல முறை சொல்லிட்டாங்க ரசூல்லா இசலா அவ்வளவு சில என்ன சொன்னாங்கடா நீங்க ஏன் நோயெல்லாம் பத்தி கவலைப்படணும் நீங்கள் மரணித்தால் ரசூலா நல்ல முறையில் சொல்றேன் ஏன்னா ரசூலா நகைச்சுவையா போய் சொல்ல மாட்டாங்க நீங்கள் மரணித்தால் உங்களுக்கு துவா கேட்க போறோம்னா யார் இருப்பேன் நான் தான் இருப்பேன் நான் தான் உங்களுக்கு தொழிவிப்பேன் அது பெரிய ஒரு ஈமான் உள்ள ஒரு பெண்மணிக்கு அது சந்தோஷம் நிச்சயமா ஐஷா ரத்லா அவனுக்கு அது சந்தோஷம் தான் ஆனா ஐஷா அந்த இடத்துல ரசூல்லாம சொன்ன அந்த பகுதியை பார்க்கல எதை பார்த்தாங்கன்னு சொன்னால் ரசூலா எப்படி சொல்றாங்க நான் உங்களை கவனிட்டு நானே குளிப்பாட்டி நானே தொழுவித்து நானே பிரார்த்தனை செய்வேன் அப்படின்றான் ரசூல் சொல்லா ஆயிஷா திருப்பி என்ன சொன்னாங்க தெரியுமா அடுத்த நாள் கல்யாணம் முடிச்சிருவீங்க நான்

இல்லை எனக்கு தான் தலவலி என்ன ரசூல்ங்க அப்படின்னு என்ன உங்களுக்கு முன்னால நான் மௌத் ஆகிரவேனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லாங்க என்ன சொன்னாங்கன்னா பல் انا வராசா எனக்கு என்னது சரி எனக்கு தான் தலவலி என்ன ரசூல்ங்க உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ரசூல்லாங்க வேதனை leakறாங்க அதை ரசூல்ullahi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி சொன்னார்கள் என்ற செய்தியை தவிர மற்றபடி உள்ள அம்சத்தை ரசூலாக என்ன செய்யல அவர்கள் என் மீது உள்ள உரிமையில தான் என்ன செய்தார்கள் பேசினார்கள் அன்பதை தான் ரசூலாக அந்த இடத்துல சொன்னாங்களே தவிர மற்றபடி ரசூல் சொல்லாத எந்த வார்த்தையும் சொல்லவில்லை என்பதை பார்க்கிறேன் காரணம் நபியர்கள் புரிந்து கொண்டார்கள் நான் விடுபடக்கூடாது என்பது அவருடைய சிந்தனை அவர்களோடு இருக்க வேண்டும் என்பது அவருடைய சிந்தனை என்பதை மட்டும் ரசூல் புரிஞ்சு கொண்டாங்க பேச்சு அந்த இடத்துல என்ன செய்யல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடரவில்லை அந்த ஒரு ரோசம் என்கின்ற குணம் இருக்க போய்தான் பல வகையில் கணவனை பெண்கள் என்னதான் நடந்துட்டாலும் விட்டு கொடுக்காமல் பேசக்கூடிய பல தருணங்கள் என்ன செய்யலாம் நீங்கள் பார்க்கலாம் எங்கேயும் என்னது நீங்க என்னவெல்லாம் நடந்துருக்கும் பெரிய இதே நடந்த இந்த கணவன் ஆய்ந்த அட்டு தசக வெளியே போய் சரி வராது ஆயிரம் முறை ஆயிரம் என்ன செஞ்சிருப்பாங்க பிரச்சனை சொல்லிருப்பாங்க ஆனா மனைவிமார்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கூடி என்னமெல்லாம் பேசுவாங்க ஒரு மணி நேரம் ஊருடைய பிரச்சனை பேசிட்டு நம்மளுக்கு என்னத்துக்கே ஊர்பாலாயின்னு பேசிட்டு போவாங்க ஆனா ஒரு மணி நேரம் பேசிருப்பாங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிருப்பாங்க ஆனா கணவனை பற்றி பிளஸ் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கும் கூடுதலாக நல்ல பெண்களால அது மட்டும்தான் பேசப்பட்டிருக்குமே தவிர மைனஸாக பேசப்பட்டிருக்கு காரணம் என்னது என்கின்ற அந்த பகுதி எனவே நம்ம இந்த ரோசம் என்கின்ற பகுதி இருக்குது இதை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் ரோசத்தின் காரணமாக ஏதாவது பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் அதை நம்ம அதுக்கேத்த முறையில் அணுகணும் ரோச நேரத்தில் பேசவே கூடாது ரோச நேரத்தில் நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமை என்ன தெரியுமா அதை நீங்க கேட்பதுதான் அதை நீங்க கேட்பதுதான் மிக பெரிய உரிமை நீங்க அமைதியை கேட்கிறேன்னு சொன்னா நீங்க கேட்கிறேன்றது அவங்களுக்கு விளங்கணும் பேசு பேசு இப்படி சொல்றதால கேட்கறது இது சண்டை உண்டாக்குறது அப்படி அல்லாமல் பேச விட்டு அதை அமைதியாக உள்வாங்க உள்ளத்துல என்ன செய்யுது அதை உள்வாங்க அமைதியாக எல்லாம் முடிந்த பின்னால அமைதியாக இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் உபதேசித்தால் பல பல உலகத்தில் உள்ள மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா நிறைய குணமுடையவர்கள் என்னை விட உயர்ந்த குணமுடையவத்தை இருக்க மாட்டானு தேடுறாங்க அந்த குணத்தை வந்து அவனால மட்டும்தான் ஒத்தடம் கொடுக்க முடியும் அவர்கிட்ட போங்க பெரிய ஆறுதல் ஆயிருக்கும் நினைப்பாங்க அவர்கிட்ட பேசுங்க பெரிய ரிலாக்ஸாக உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும் அவர்ட்ட பேசுங்க அவர் தான் உங்களுக்கு பெரிய ஆறுதலாக என்ன செய்வார் இருப்பார் அவர் உங்களுக்கு நிறைய கைட் பண்ண இதெல்லாம் எதனால வந்தது தெரியுமா எல்லா குணங்களையும் மென்று வாழ முடிந்த சில நல்ல குணங்கள் என்ன செய்யுது இருக்குது அந்த மாதிரி நம்ம வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையுடைய ஆயிரம் பிரச்சனைகள் என்ன செய்யும் போயிருக்கும் நிச்சயமாக கணவன்மாருடைய பலவிதமான ரோசங்களை பெண்கள் பொறுத்து போக வேண்டும் அதில் சந்தேகம் கிடையாது கணவனா கவனமாருடைய பலவிதமான ரோசங்களை பெண்கள் பொறுத்து போக வேண்டும் அதில் சந்தேகம் கிடையாது ஆனால் ரோசம் என்ற பகுதி கூடுதலாக அங்கிருந்து வெளிப்படுவதனால தான் நான் கணவன் எப்படி அதை அணுக வேண்டும் கணவன் எப்படி அதை நிர்வகித்துக்கொள்ள வேண்டும் பெண்களத்தில் ரோசம் அதிகம் உண்டு என்பதை பெண்கள் எப்படி என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதை எப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யணும் கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை நான் இந்த இடத்திலே தொகுத்து சொன்னேன் கைரா ரோசம் என்கின்ற பகுதி ஒரு அழகான குணம் எங்கள் இடத்தில் கண்டால் கூட என்ன செய்யணும் அதை வளர்த்து விட வேண்டும் சில பொழுதுகளில் நீங்கள் பல வருடங்களாக கொடுக்கின்ற கல்வியை விட அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆளுமை மிக்க ரோசம் இருக்கிறதே அவனை என்ன செய்யும் பல இடங்களை கொண்டு போய் அவனை நிறுத்தும் என்பதில் சந்தேகமே கிடையாது அல்லாஹு ரபுல் ஆலமின் நல்ல குணங்களை நெறிப்படுத்தி அதை நல்ல முறையில் வாழ்க்கையில் பயன்படுத்தவும் நிர்வகிக்கவும் எம் அனைவர்களுக்கும் ஆற்றல் தன் அருள் புரிவானாக